அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். அதாவது மன அழுத்தத்திற்கு என்ன சிகிச்சை இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார். மன அழுத்தத்தை பொறுத்த வரைக்கும் இது பொதுவாக வந்து பல்வேறுபட்ட காரணிகள் இந்த மன அழுத்தத்திலே இருக்கிறது. பொருளாதார ரீதியான காரணங்கள், குடும்ப காரணிகள், தன்னுடைய வேலை காரணிகள் என்று பல பட்டியலிட்டாலும் கூட இஸ்லாம் இதற்கு என்ன சொல்கிறது என்றால் தீர்வாக சொல்கிறது, மார்க்கத்தோடு ஒருவர் தொடர்பட்டிருந்தால் இந்த மன அழுத்தத்தை குறைக்கலாம். எப்படி? அல் குர்ஆனை ஓதுவது. அந்த அல் குர்ஆனை ஓதுகிற போது எங்களுடைய பல சிந்தனைகளில் எங்களுக்கு பல தாக்கங்களை ஏற்படுத்துகிறது, மனதில் ஒரு அமைதி ஏற்படுத்துகிறது. அதே போன்று தொழுகை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ரத்தி ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண்குளிர்ச்சி வந்து தொழுகையில் தான் இருக்கிறதுன்னு சொன்னார்கள். அல்லாஹ்வுக்காக நாங்கள் தொழுகிற போது, எங்களுடைய மனம் வந்து ஓர்மைப்படுகிற போது நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் எங்களுடைய சிந்தனை அல்லாஹ்வுக்காக செலுத்தி இந்த மன அழுத்தங்களிலிருந்து விடுபடலாம். அடுத்ததாக வந்து தேவையில்லாத பிரச்சனைகளில் நாங்கள் ஈடுபடக்கூடாது. மார்க்கம் தடை செய்த மார்க்கத்துக்கு முரணான விடயங்களெல்லாம் நாங்கள் ஒரு காலம் ஈடுபடக்கூடாது. மற்றவர்களை ஏசுவது, மற்றவர்களை புறம் சொல்லுவது, அப்படியான விடயங்கள் வந்து நாங்கள் அதை அலட்டிக் கொள்வது எங்களுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே இஸ்லாம் சொல்லி இருக்கின்ற அடிப்படையில் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்குமாக வாழ்கிற போது பல மன அழுத்த சிந்தனைகளிலிருந்து நாங்கள் விடுபட முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரார்த்தனை என்ன? யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபன அலா தீனிக், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே உன்னுடைய மார்க்கத்தின்பால் எங்களுடைய இந்த தீனை எங்களுடைய உள்ளங்களை நீ தரிப்படுத்தி விடு என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதைத்தான் பிரார்த்தித்தார்கள். எனவே இந்த அடிப்படையில் வந்து தொழுகையிலும் குர்ஆனை ஓதுவதிலும் அதே போன்று துஆக்கள் பிரார்த்தனைகள் பல இருக்கிறது. காலையில் ஓதுவது, மாலையில் ஓதுவது, ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுவது, இப்படியான துஆக்களை நாங்கள் ஓதி வந்தால் அதிகமாக இந்த மன அழுத்தங்களிலிருந்து நாங்கள் ஈடுபடலாம். குறிப்பாக அல்லாஹுவின் மீது, அவனுடைய கதிரின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அந்த கதிர் தான் மிக முக்கியமான ஒன்று. எதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கும் என்ற ஒரு சிந்தனை எங்களிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி இஸ்லாம் சொல்லுகின்ற வழிமுறைகள் எங்களுடைய மன அழுத்தத்திற்கு பல தீர்வாக அமையும் என்பதைத்தான் நாங்கள் குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.